All information tec அனைத்து அன்பு சப்ஸ்கிரைபர்களுக்கு வணக்கத்தையும் நன்றியும் தெரிவிக்கிறேன். உங்களுடைய ஆதரவு இருப்பதனால ரொம்ப சந்தோஷம். இதில் ஒரு சப்ஸ்கிரைபர் அவர் வந்து எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணுறாரு, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நன்றிங்க, உங்களுக்கு ரொம்ப நன்றி. இந்த நாளில் கூட இந்த வேலையில் கூட பார்க்கும் பொழுது ஒரு புதிய பொன்மொழியோடு உங்களோட கூட பேச ஆசைப்படுறேன். புதிய ஆசைகளை வளர்க்காதீர், புதிய வாசனைகளை தேடிக்கொள்ளாதீர். அதுவே நீங்கள் செய்திருக்கக்கூடிய தவி தவற்றிலிருந்து தவற்றிலிருந்து மீளுவதற்கு உரிய உரிய பிரசித்தமாகும். இது சொன்னவர் ஸ்ரீ ரமணர். ஆமாம், இல்லை, நம்ம புதிய ஆசைகளை வளர்க்கக்கூடாது, புதிய வாசனைகளை தேடி போகாது. ஏன்னா நம்ம செஞ்ச பாவமே அது வந்து மீள்வதற்கு நமக்கு ஒரு உரிய ஒரு காரணமாக இருக்கும். அவர் சொன்னது அந்த மாதிரி தான். நம்ம தினமும் ஒரு பொன்மொழியை பார்த்து கொண்டு வரோம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், உங்கள் எப்படி பண்ணணும்னு சொல்லுங்கள், நாங்கள் அதுபடி நடந்து கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.